இப்போ நம்ம chapathiக்கு வெஜிடபிள் குருமா தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ நான் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன இருக்கோ அதை நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் பட்டை, கிராம்பு, கல்பாசி, ஸ்டார் பூ எடுத்திருக்கேன், சேர்த்துக்கோங்க. ஒரு பிரியாணியில் நல்லா கிள்ளி எடுத்துக்கோங்க. நான் பெருசாக இருந்தனால பிச்சு போட்டிருக்கேன். சும்மா ஒரு ரெண்டு மூணு சோம்பு சேர்த்துக்கோங்க. இது இப்போ நம்ம பொரிஞ்சதும் பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு காரத்துக்கு ரெண்டு மிளகாய் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வதக்கி விட்டுக்கலாம். வதக்கிட்டு இது கூட தக்காளி சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி வதக்குறதுக்காக தான். இதை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு மூடிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு இது கூட ஒரு பத்து முந்திரி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இப்போ இதை நம்ம க்ரஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி ஓரளவுக்கு நமக்கு குக் ஆயிடுச்சு. இப்போ இதில் நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம நான் வெஜிடபிள் தான் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு. இது நான் பச்சை பட்டாணி இருந்ததுன்னா நான் எடுத்துருக்கேங்க, ஃப்ரெஷ் பட்டாணி. உங்கள்கிட்ட இல்லை நீங்கள் ஊற போட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வெஜிடபிள் என்ன இருக்கோ நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட காய்க்கு நமக்கு தேவையான உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். இதை இப்போ நம்ம சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு நம்ம வதக்கிக்கலாம். காயெல்லாம் நமக்கு நல்லா வதங்கிடுச்சுங்க. நீங்கள் சிம்மிலே போட்டு வதக்கினீங்கனாக்கா அந்த வேர்வை தண்ணியில் நமக்கு காய் பாதி அளவுக்கு வெந்துடும். இப்போ இதில் நீங்கள் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்குங்க. காரத்துக்கு மிளகாத்தூள், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். இதை இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டையுமே நம்ம சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வதக்கி விட்டு எடுத்துக்கிறலாம்.
இப்போ நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம கிரேவிக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இந்த கிரேவி நல்லா சப்பாத்தி, பரோட்டா, அப்பத்துக்கு, இடியாப்பத்துக்கெலாம் சூப்பராக இருக்குங்க. நெய்ச்சோறு, ஜீரா ரைஸு இந்த மாதிரி வெரைட்டி ரைஸுக்குமே நல்லாயிருக்கும். உங்களுக்கு எவ்வளோ கிரேவி வேணுமோ அவ்வளோக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்குங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம ஹை ஃப்ளேமில் போட்டு கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ நமக்கு ரெண்டு நிமிஷம் ஆச்சு. சூப்பராக நமக்கு கிரேவி நல்லா கொதிக்குது. கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ நமக்கு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். அருமையான ஒரு வெஜிடபிள் கிரேவி தான் பார்த்துருக்கோங்க. நான் சொன்ன மாதிரி சப்பாத்தி, தோசை, அப்பம், இடியாப்பம், கீ ரைஸ், சீரா ரைஸ் இப்படியே நம்ம சொல்லிக்கிட்டே போகலாங்க. அருமையாக இருக்குங்க காம்பினேஷனு. ஏற்கனவே நிறையா கிரேவி போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ கொஞ்சமாக நம்ம மல்லி இலை தூவிக்கங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் இறக்க போகும்போது நீங்கள் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் நெய் விட்டு இறக்கிக்கோங்க. சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டு நல்லா அந்த நெய் ஃப்ளேவரோடு உங்களுக்கு என்ன சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இறக்க போகும்போது ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷன் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்குங்க. ஆனால் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. கிரேவி நல்லா ரிச்சாக எடுத்து கொடுக்கும். நீங்கள் இந்த ஹோட்டல்லலாம் நீங்கள் பரோட்டாவுக்கு இந்த மாதிரி வெஜ்ஜு கிரேவி வாங்கும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்தீங்களா? அந்த டேஸ்ட் அளவுக்கு நம்ம செஞ்ச கிரேவி எடுத்து கொடுக்குங்க. நல்லா சப்பு கொட்டி சாப்பிடுவாங்க. ஒரு தடவை சாப்பிட்டா ஊற்றி ஊற்றி சாப்பிடுவாங்க. நீங்கள் வச்ச கிரேவி காணாது உங்களுக்கு, அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் அருமையாக இருக்குங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணுன்னு விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.